ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக இணைந்திருக்கின்றோம். ஐநாவினுடைய நகர்வுகள் சார்ந்துதான் நாம் பார்க்கின்றோம். முன்னிய அரசாங்கங்களுடன் ஒப்பிடுகையில் 2024ஆம் ஆண்டு தெரிவான ஜனாதிபதி anura kumara dissanayake அரசாங்கம் பொறுப்புக்கூறல் விடயத்தில் தளர்போக்கை பின்பற்றுவது போல் தெரிந்தாலும் அரசாங்கமும் ஐநாவின் பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தை நிராகரிப்பதற்கான விசனம் வெளியிடப்பட்டுள்ள மனித உரிமைகள் கண்காணிப்பகம் இருப்பினும் பேரவையினால் நிறைவேற்றப்பட்ட அந்த புதிய தீர்மானம் இலங்கையில் ஆட்சி பீடமேறும் அரசாங்கங்கள் பொறுப்புக்கூறலை முடக்கினாலும் ஏதோ ஒரு நாள் நீதியை அடைய முடியும் என்ற சிறுதுளி நம்பிக்கையை பாதிக்கப்பட்ட தரப்பினர் மத்தியில் விளைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட புதிய தீர்மானம் குறித்து ஜெனீவாவில் உள்ள மனித உரிமைகள் கண்காணிப்பக அலுவலகத்தின் பிரதி பணிப்பாளர் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையில பல விடயத்தை சொல்லியிருந்தார். அதாவது இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் ஆதாரங்களை திரட்டுவது தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் குறைந்தபட்சம் மேலும் 2 வருடங்கள் நீடிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்குரிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டமையானது இலங்கையில் ஆட்சி பீடமேறும் அரசாங்கங்கள் பொறுப்புக்கூறலை முடக்கினாலும் ஏதேனும் ஒரு நாள் நீதியை அடைய முடியும் என்ற சிறுதுளி நம்பிக்கையை பாதிக்கப்பட்ட தரப்பினர் மத்தியில் விதைத்திருக்கிறது. இலங்கையில் ஆட்சி பீடமேறிய அரசாங்கங்கள் யுத்த காலத்தில் மீறல் குற்றங்கள் இடம்பெறவில்லை என மறுத்து வந்ததுடன் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதில் இடையூறுகளை ஏற்படுத்துவதையும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு எதிராக ஒடுக்குமுறைகளை பிரயோகிப்பதற்கு அரச பாதுகாப்புத்துறையை பயன்படுத்தியும் வந்தது. யுத்த காலத்தில் குற்றம் தொடர்பில் உள்ளக நீதி பொறிமுறையை நிறுவுவதாக அளித்த வாக்குறுதியையும் அது சார்ந்த கடப்பாட்டையையும் இலங்கை அரசாங்கம் நிறைவேற்றுவதன் காரணமாகவே 2021ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினால் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயல் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. முன்னிய அரசாங்கங்களுடன் ஒப்பிடும்போது 2024ஆம் ஆண்டு தெரிவான ஜனாதிபதி anura kumara dissanayake அரசாங்கம் இந்த விடயத்தில் தளர்போக்கை பின்பற்றுவதனாக தெரிந்தாலும் அரசாங்கமும் ஐநாவின் பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தை நிராகரித்துள்ளது. அது மாத்திரமின்றி போரின் பின்னரான நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதாகவும் முக்கிய மனித உரிமை மீறல் வழக்குகள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அரசாங்கம் உறுதியளித்திருப்பின் அவற்றில் மிகவும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலான முன்னேற்றமே அடையப்பட்டிருக்குது. இந்த நிலையில் நம்பிக்கையை கட்டியெழுப்புவதற்கான வலுவான நடவடிக்கைகளை மேற்கொள்வதனூடாக உண்மையை கண்டறிவதற்கான உள்ளக பொறிமுறையை வலுப்படுத்துவதாக அளித்த அந்த வாக்குறுதியை anura kumara dissanayake அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும்.
இலங்கையில் இதுவரை சுமார் 20 மனித புதைகுழிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ள போதிலும் அவற்றில் எந்த ஒரு மனித புதைகுழி தொடர்பிலும் வெற்றிகரமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. இவ்வாறானதொரு பின்னணியில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற செம்மணி மனித புதைகுழி அகழ்வுகள் வெற்றிகரமாக பூர்த்தி செய்யப்படுவதை அரசாங்கம் உறுதிப்படுத்த வேண்டும். இதை தாண்டி இலங்கையின் பசுமை வலுசக்தி துறையை மேம்படுத்துவதற்கு ஆதரவு வழங்கப்படும் என்று ஆசிய உட்கட்டமைப்பு முதலீட்டு வங்கிகள் தலைவர் இந்த விடயத்தை சொல்லி இருக்கின்றார். ஆசிய உட்கட்டமைப்பு முதலீட்டு வங்கியின் தலைவர் ஜூன் ஜுக்லியூன் முகாமைத்துவம், அதாவது அதனுடைய சிரேஷ்ட முகாமைத்துவம் பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்றைய தினம் anura kumara dissanayake சந்தித்த போது இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். ஆசிய உட்கட்டமைப்பு முதலீட்டு வங்கியினுடைய கடனுதவியின் கீழ் இதுவரை இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டங்களில் முன்னேற்றம் குறித்து விரிவாக ஆராயப்பட்டதோடு இலங்கையுடன் தொடர்ந்து இணைந்து செயற்பட்டு நாட்டின் முன்னேற்றத்துக்கு ஆதரவு வழங்குவதாக தலைவர் இங்கு தெரிவித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதன்படி இலங்கையில் வலுசக்தி ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதுடன் பசுமை வலுசக்தி, பசுமை போக்குவரத்து வசதிகள் ஆகிய துறைகள் தொடர்பில் முக்கிய கவனம் செலுத்த எதிர்காலத்தில் ஆதரவு வழங்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் சுட்டி காட்டப்பட்டிருக்குது. வட்டி விகிதங்களை குறைத்தல் மற்றும் பணவீக்கத்தை கட்டுப்படுத்துதல் உள்ளிட்ட பொருளாதார ரீதியான இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றத்தை வழங்கிய ஜனாதிபதி தேசிய பொருளாதாரத்தின் தன் நன்மைகளை நாட்டின் சாதாரண மக்களுக்கு கொண்டு செல்வதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பாகும் என்ற விடயமும் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதன்போது அரசு துறையை மறுசீரமைத்து செயற்திறன் மற்றும் வினைத்திறனான அரச சேவையை உருவாக்கும் திட்டங்களை விளக்கிய ஜனாதிபதி வினைத்திறனான அரச சேவையை வழங்குவதில் செயற்கை நுண்ணறிவு மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்கிறார்கள். இதன்படி மக்களுக்கு சேவைகளை வழங்கும் போது கிராமத்துக்கும் நகரத்துக்கும் இடையிலான இடைவெளியை குறைப்பதுடன் சர்வதேச ரீதியான கொடுக்கல் வாங்கல்களை இலகுபடுத்துவது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. குறைந்த செலவில் மின்சாரம் வழங்கும் பிராந்தியமாக இலங்கையை கட்டியெழுப்புவதற்கு வெளிநாட்டு முதலீட்டை ஈர்க்கும் வகையில் தரவு மையம் ஒன்றை அமல்படுத்த எதிர்பார்த்திருப்பதாகவும் விவசாயம், மீன்பிடி போன்ற துறைகளில் உற்பத்திகளை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் முறையான வேலை திட்டம் ஒன்றை கொண்டு வரும் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்திருக்கின்றார். ஆகவே கல்வித்துறையில் செயல்படும் புதிய சீர்திருத்தங்கள் குறித்து ஆசிய உட்கட்டமைப்பு முதலீட்டு வங்கியின் தலைவர் உள்ளிட்ட குழுவினர் ஜனாதிபதிக்கு விளக்கியிருந்தார்கள் என்ற விடயத்தை நாம் இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, நீதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு ஏராளமான விடயங்களை சொல்லியிருந்தாலும் தொடர்ந்தும் எங்களுடைய மக்கள் போராடுவார்கள், நாங்கள் இந்த சிங்கள பௌத்த ஆட்சியாளர்களை நம்ப மாட்டோம் என்ற ஒரு விடயத்தை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.கே. சிவாஜிலிங்கம் சொல்லியிருக்கிறார். அண்மையில வலிகாமம் தையிட்டி பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய திசவிகாரைக்கு எதிராக போராட்டம் ஒன்று நேற்று தினம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து சொல்லுகின்ற பொழுதுதான் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சட்டவிரோதமான தனியார் காணிகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட திசவிகாரையை அகற்றுமாறு இந்த பிரதேச மக்களும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் ஒவ்வொரு பௌர்ணமி தினமும் போராடி கொண்டிருக்கின்றனர். தேசிய மக்கள் சக்தி அரசின் ஆட்சி ஒரு வருடம் நிறைவு பெற்ற பின்னரும் ஆராய்கிறோம் ஆராய்கிறோம் என கூறி கடந்த கால சிங்கள பௌத்த ஆட்சியாளர்களைப் போலவே தாங்களும் இருக்கின்றோம் என்று தமக்கு மிக தெளிவாக புரிய வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது விகாரை அகற்ற முடியாது என கூறு நிலைமை காணப்படுகிறது. இதனை பற்றி தீர்மானிக்கவே இவ்வளவு காலம் எடுத்தது என்றால் ஆக்கிரமிப்பை தொடர்ந்தும் நடத்தும் போது மக்கள் களைப்படைவார்கள், இல்லை என்றால் அதனை கைவிடுவார்கள் என்னும் எண்ணத்தில்தான் இழுத்தடிக்கின்றார்களோ தெரியவில்லை என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நமது பொதுமக்கள் தொடர்ந்தும் போராடுவார்கள். நமது சிங்கள பௌத்த ஆட்சியாளர்களின் சட்டவிரோத நடவடிக்கைக்கு எதிரான எந்த பகுதியில இருந்தாலும் பரவாயில்லை, மக்களை திரட்டி அதுக்கான எதிர்ப்புகளை தெரிவிப்போம். அது ஒன்றுதான் தமிழ் மக்களின் விடுதலை மற்றும் சுதந்திரத்தை பெறுவதற்கான வழியாக இருக்கும் என நம்பித்தான் இந்த போராட்டத்தில் நாம் தொடர்ந்து பங்கு பெற்று கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த தேசிய மக்கள் சக்தியின் புதிய திசை காட்டி சரியான வழியை காட்டும் என நம்பி பல மக்களும் வந்திருக்கிறார்கள். ஆனால் இப்போது அந்த திசை காட்டி பாதாளத்தை நோக்கி திசையை காட்டிக் கொண்டிருப்பதை மக்கள் மெல்ல மெல்ல புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் முழுமையாக அவர்களின் நடவடிக்கைகள் எல்லாம் மக்கள் பரிபூர்ணமாக புரிந்து கொள்வார்கள் என்று நம்புகிறோம் என்ற விடயத்தை எம்.கே. சிவாஜிலிங்கம் தெரிவித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையின் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் இருப்பதை மையமாக கொண்டு ஐநா மனித உரிமைகள் பேரவையில நினைவூட்டியவர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தன்னுடைய எக்ஸ் பதிவில் சொல்லியிருந்தார். நீதி அதிகார பகிர்வு மற்றும் மனித உரிமைகள் தொடர்பான ஒவ்வொரு உறுதிமொழியையும் வெறும் வார்த்தை யாலமாகவே குறைக்கப்பட்டிருக்கிறது. இது நடவடிக்கைகளுக்கான நேரமே தவிர உத்தரவாதங்களுக்கான நேரம் அல்ல. அரசாங்கம் தன்னுடைய சொந்த மக்களை ஏமாற்றுவது போல உலகை ஏமாற்ற முடியாது என்ற விடயத்தை சொல்லியிருப்பதோடு இதேபோல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தன்னுடைய எக்ஸ் பதிவில் சொல்லியிருந்தார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் இலங்கையில் பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கத்தை ஊக்குவித்தல் தொடர்பான தீர்மானம் ஒன்று வாக்கெடுப்பு இன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தை அவர் சொல்லியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் ஐநாவில் என்ன நடக்கிறது, அதே போன்ற தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், பூச்சாண்டி காட்டி கொண்டிருக்கிறார்கள், நாட்டு மக்களுக்கு தீர்வை வழங்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிறார்களா இல்லையா என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. என்ன நடக்கப் போகின்றது மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.